என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின். காளிகாய சாய வித்மய மசான வாசினே தேமிக தன்னோ கோர காளி பிரசோதயா தும் பிசாசதி. அந்த அவன் ஆளு கைய வச்சாப்புல அந்த இறைவன் கொடுத்த வரம் நமக்கு அது எல்லாமே மண்டையில ஏறி போய் கிடக்கு.
இப்போ நான் பார்த்துருக்கேன், வந்ததுல இருந்து பார்த்ததுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அவங்களோட குறைகளை வந்து நீங்களே வந்து பார்த்து சொல்லிடுறீங்கல்ல, அது எப்படி?
உம்
அது
ஏன் அதுதான் ஏன் ஞானம்? அதை பத்தாயே நீ கேட்க வந்திருக்க. திருப்பி அது எப்படின்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல?
இல்லைங்க, நான் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை இதுலலாம். நான் சும்மா வந்து பார்த்தேன், நீங்க என்ன சொல்றீங்க. நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன், அவங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு.
அப்ப நான் உன் கூட இருந்தேனா?
இல்ல அதுதான் நானும் கேட்கிறேன்.
அதுதான் ஏன் ஞானம்.
இப்ப எனக்கு பார்த்து சொல்ல முடியுமா?
அதெல்லாம் பார்ப்போம். இது கேமரா இல்லாம உட்காந்து பாரு, நான் சொல்றேன். நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கேமரால சொல்லு சரியா இருந்துச்சா இல்லையா.
ம்
கேமரால வந்து கண்ணை கட்டி இருக்கா சாமி சொல்லலாம், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சொல்லலாம்.
ம்
அக்யூரேட்டா சொல்லும் போது இந்த இடத்துல ஏதாவது நான் சொன்ன ஒரு வார்த்தையில நீ இல்லைன்னு சொன்னேன்னா நல்லா இருக்காது. ஆனா ஆல்ரெடி ஓ வேணாம், ஆஹ் இல்ல இல்ல நத்திங் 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 இல்ல நத்திங்.
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல சொல்லுங்க, அப்பதான்
இதுல வேற ஒரு கமெண்ட், எந்த அகோரி சாமியார் இங்கிலீஷ்ல பேசுவாரு
அதுதான் அகோரி சாமி பேசுவாருன்றது உங்களை பார்த்து தான் கத்துக்கணும்.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க காசு இல்ல, சம் ஃபுட்டேஜஸ் இருக்கு என்கிட்டயே. எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான், நிறைய அகோரிஸ் இருக்காங்க. பகல் எல்லாம் உங்களை மாதிரி ஃபேன் சட்டை போட்டு நார்மலா திரியுவாங்க. பன்னெண்டு மணி ஆனவுடனே இந்த காளி தலை டங்குன்னு அடிக்கும். ஆட்டோமேட்டிக்கா அந்த மயானத்துல வந்து பஸ்மம் போட்டு உட்காந்துருவான். நீங்க இதுல இவனை எப்படி அகோரின்னு கண்டுபிடிப்பீங்க? ஆனா அவனுக்கு மந்திர தந்திரம்லாம் தெரியும். செய்வனம் வைப்பான், பில்லி வைப்பான், சுனி வைப்பான், எல்லாம் எல்லாம் என் வயசுல இருக்க பசங்களாம் இருக்காங்க, எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அப்ப அவங்கள அப்ப அவங்களுக்கு அவங்க வெளியே வரல, அதனால நீங்க அவங்கள பார்த்து கேட்க முடியல. நான் வெளியே வந்து அதனால என்னை பார்த்து கேட்கறேங்க. என்னை விட ரொம்ப நார்மலா கண்டுக்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அகோரி இருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து அஞ்சு அகோரிகள் தான் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
உம்
நிறைய பேர் வந்து அகோரிகள்னு சொல்றாங்க. இப்ப அவங்களெல்லாம் நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது இவன் உண்மையான அகோரின்னு சொல்லி? இப்ப உங்களுக்கு உங்களுக்கு தெரியுது இல்ல?
அகோர அகோர தாந்திரிகம் பண்ண சொல்லுங்க, நான் உங்களுக்கு அடுத்து பண்ணி காட்டுறேன்.
ம் ம்
அது மாதிரி அகோர தாந்திரியங்கள் எல்லாத்தையும் பண்ண சொல்லுங்க.
ம் ம்
அகோர மந்திரம் சொல்ல சொல்லுங்க. எட்டாயிரம் லைன் இருக்கு அகோர மந்திரம். ஒரு மந்திரம், ஒரே ஒரு மந்திரம், starting to ending eight thousand lines இருக்கு. இப்ப சொல்ல ஆரம்பிச்சா பதினாறு மணி நேரம் ஆகும். யாராவது சொல்ல சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இப்ப அந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும். நான் படிக்கல, அதான் சொன்னேன்.
அது எப்படி தெரியும்?
என்னையா திருப்பி திருப்பி விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கிறாம சித்தப்பேங்கிற மாதிரியே கொண்டு வந்து நிப்பாட்டுற.
இல்லைங்க,
அந்த அவன் ஆளு கைய வச்சாப்புல அந்த இறைவன் கொடுத்த வரம் நமக்கு அது எல்லாமே மண்டையில ஏறி போய் கிடக்கு. நேற்று என் பொண்டாட்டி டவுட்ல கேக்குறா, யாரோ ஒரு நீங்க சொன்ன யாரோ ஒருத்தரை அவங்களும் கேட்டிருக்காங்க மந்திரம் சொல்லுங்க அப்படின்னாங்களாம். அப்ப ப ப ப பன்னு முழிச்சாங்களாம்.
அப்ப என் முன்னாடி என்ன டவுட்ல கேட்கற உன்னை நாளைக்கு கேட்டாலும் கேட்பாங்க, எங்க நீ மந்திரம் சொல்லு அப்படின்னு. நான் சொல்றேன் அந்த மந்திரத்தெல்லாம். இதெல்லாம் பேசிக் மந்திரம், இதெல்லாம் அடிப்படை பேசிக்.
பேசிக் மந்திரம்
காளிகாய சாய வித்மய மசான வாசினே தீமிக தன்னோ அகோர காளி பிரசோதயாத் உம் பிசாசதி துஜாய வித்மய சூலகந்தாய தீமகி தன்னோ அகோர காளி பிரசோதயாத் ஓம் பிசாசதி துவஜாய வித்மய கட்ககஸ்தாய தீமகி தன்னோ கருமாரி பிரசோதயாத் ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்திரகாளி கபாலினி துர்காட்சமா சிவா தாத்திக் ஸ்வாக ஸ்வதா நமோஸ்துதை வரும். அப்படி இதெல்லாம் பேசிக். அதாவது உட்கார்ந்து ஒரு கட்டு, அப்புறம் உடற்கட்டு, திக்கட்டு, திசக்கட்டு, அப்படி அப்புறம் யாக குண்டத்துக்கான மந்திரங்கள், சண்டியாகம், ருத்ரயாகம், இதெல்லாம் இருக்கு. அது அதுக்கு அப்புறம் அகோர தாந்திரிகத்துக்குன்னே தனி மந்திரம் இருக்கு. அகோர மூல மந்திரம் அகோரப்பிய கோர கோர தரப்பிய அப்படின்னு வரும். அந்த அருந்ததி படத்துல ஜட் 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 அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இருக்கும் அந்த மந்திரம். ஓம் பட் சுவாக அந்த மாதிரி வரும். அகோர தாந்திரிக மந்திரிகம் பெருசா போகும்.
இப்போ மத்த சாமியாருக்கும் இந்த அகோரிகளுக்கும் இந்த வித்தியாசம்
எல்லாருக்குமே ஒரு கேட்டகரி அவங்கவங்க வேப்பா. அதாவது இறைவனை அடைகிறதுக்கு நிறைய வழி இருக்கு. ஞானம், ஆஹ் யோகா, கிரியா, குண்டலினி, வாசி யோகம் தெரியல, வாசி யோகம்லாம் இந்த மாதிரி பல வழியில இறைவனை அடைஞ்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒண்ணுதான். உன்னோட உன்னோட ஒட்டுமொத்த பதிலுக்கும் நான் கேள்விக்கு பதில் சொன்னா, ஏன் இப்படி ஆனீங்க, எப்படி இருந்தீங்க, இதை எப்ப உணர்ந்தீங்க, எப்படி இதெல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா, அப்படியே திரு சிவவாக்கியார் இருக்கார் இல்லையா, சித்தர் சிவவாக்கியார், அவர் ஒரு பாடல்ல எழுதியிருப்பாரு. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து என்று சொல்லும் மாயமே. அவ்வளவுதான்.
இந்த மாதிரி பாட்டுலாம் பாடும்போதுதான் kalaiyarasan வந்து எங்களுக்கு தெரிகிறார்.
அப்படி பாடு. Thanks பா, thanks பா.
ஏன்னா இவ்வளவு நாள் பேசுனீங்க, இவ்வளவு நேரம் பேசின வந்து ஒரு அகோரியா தான் தெரிஞ்சீங்க. இப்ப இந்த பாட்டு பாடும்போது தான் நீங்க என்னதான் அகோரியா இருந்தாலுமே அது உள்ள இருக்க அந்த kalaiyarasan வந்து வெளியே வராரு.
ஆஹா, அடடா, கேட்கும் பொழுதே அப்படியே. ஆமா ஆமா ஆமா, இதுல இருந்து தானே அதுல போறேன் நானு சார்.
அதுதான் எங்களுக்கு ஒரு
இந்த பாட்டோட மீனிங் புரிஞ்சிருச்சா? என்கிட்ட இருந்த விஷயம் என்னால கண்டுபிடிக்கவே முடியல, தெரியல. அது என்னைக்கு நான் உணர்ந்தனோ, நான் உணர்ந்தது இன்னைக்கு பல லட்சம் பேர் வந்து என்கிட்ட அதை பார்த்து உணர்ந்துட்டு போறாங்க இல்லையா?
ம் ம்
ஆஹ் இப்ப நீங்களே சொன்னீங்க, நான் வெளியே பேசுனேன், நீங்க ஆளே இந்த இடத்துல இல்ல, நாங்க உங்க கூட தான் இருக்கோம், இந்த இடத்துல தான் இருக்கோம், கண்டினியூஸா இன்டர்வியூ தான் போயிட்டு இருக்கு. அவங்க கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கூட எனக்கு கிடைக்கல. ஆனா அதான் வந்த திருநங்கைகள் எல்லாருமே சோ அவங்க அவங்க அந்த குறியை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலயே அத்தனை பேருக்கும் நான் எதுவுமே தப்பா சொல்ல கிடையாது. நாலு பேர் வந்தாங்க, நாலு பேருக்கும் சரியா தான் சொன்னோம். அவங்க பிரச்சனையே ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
இப்போ இந்த பில்லி சூனியம் ஏவெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒரு இந்த சாமி ஆட்கள்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தது.
ஆமா,
இப்ப அது அகோரிகளும் பண்ணுவாங்க. இப்ப எனக்கு அந்த கேள்வி இருக்கு.
ஏய் அகோரிகள் தான்.
ஆஹ் ஆஹ் அப்போ இவங்க ஆஹ் ம்
அகோரிகள்னா பிளாக் மேஜிக். அகோரிகள்னா என்ன? இருட்டு. காளின்னா என்ன? இருள். காளி இருள் சூழ்ந்தவள், கருமை வடிவ கரு கருமை வடிவத்தோட உடையவள். இந்த போட்டோல பாக்குற மாதிரி காளி கலராலாம் இருக்காது, என் கலர் கூட இருக்காது, உங்க கலர் கூட இருக்காது, ரொம்ப கருப்பா இருக்கும்.
ம் ம் பாத்திருக்கீங்களா நீங்க?
பார்த்திருக்கேன், காளி ரொம்ப கருப்பா இருக்கும், சரிங்களா? அதனால வந்து காளி இருள் சூழ்ந்தவள், அகோரிகளும் இருட்டு. அந்த இருட்டுக்குள்ள ஒளியை தேடுபவர்கள் தான் அகோரி. இருட்டிற்குள்ள அந்த ஒளியை கண்டுபிடித்து விட்டால் ஞானத்தை பெற்றான்.
இந்த காளி பாத்தீங்களா, அந்த அனுபவம் பத்தி சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பூஜை மூலியமா பாத்திருப்பீங்க
ஏன் நிறைய தடவை பார்த்துட்டேன்ப்பா.
இல்ல?
அனுபவத்தை சொல்லி என்ன பண்ண சொல்ல
எங்களுக்கு அந்த அனுபவம் நீங்க சொல்லும் போது நீங்க வந்து சொல்றதா இருக்கலாம், நாங்க வந்து அது விஷுவலா தான் யோசிச்சோம்னா அதுக்காக கேட்கிறேன்.
உங்களுக்கு அது எக்ஸாக்டா? எக்ஸாக்ட். காசு மயானத்துல உட்காந்து பூஜை பண்ணும்போது அம்மா பக்கத்துல உட்காந்து அவங்களும் பூஜை பண்ணுவாங்க, அவங்க வருவாங்க. நாங்க தாந்திரிகம் முடிக்கும் போது உடுக்கடிச்சு சங்கு ஒதி கூப்பிடும் போது அம்மா வருவாங்க. அப்பெல்லாம் பார்ப்பேன் நான். ஈசனை சிவபெருமானை பார்ப்பேன் நான். நீல கலர் மூணு வடிவத்துல வருவாரு. ஆனா உள்ள தியானத்தை நோக்கி உட்கார்ந்துருக்கிற மாதிரி இதா இருக்கும். பட் போட்டோஸ்ல பாக்குற மாதிரிலாம் இருக்காது. ஸ்ட்ரக்சர் தியானத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இதுல அம்மா வந்து பண்ணாவே வருவாங்க. ஆனா மயானத்துல கூப்பிடறனால அவ பித்து பிடிச்சவளாதான் வருவா, பைத்தியம் பிடிச்ச மாதிரிதான் அம்மா வருவாங்க. பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி இல்லையா அவ? அம்மா பழுத்த சட்டை மார்பில் ஆட பச்சை போனா எழுந்து ஆட அப்படிங்கிற மாதிரி அவ பச்சை பணத்துக்காரி வந்து உட்காருவா. ஸோ பார்ப்போம். சில தாந்திரிகம் தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்குவேன். ஏன்னா எனக்கு குரு வந்து ஃபர்ஸ்ட் எங்க அம்மாச்சி, அதுக்கப்புறம் பங்காரடிகளார், அதுக்கப்புறம் ஈசனும் காளியும் மட்டுமே எனக்கு. அஞ்சுவதும் அடிபணிவதும் ஈசன் ஒருவனுக்கே. காளிக்கு கூட பயப்பட மாட்டேன் நான். ஏன்னா அவன் எங்க அம்மா இல்ல, அவளை அம்மாவா பார்ப்பேன் நானு. அவளை குளிப்பாட்டும் போது அவளை பொண்ணா பார்ப்பேன், குழந்தையா பார்ப்பேன். இப்போ அவங்ககிட்ட எனக்கு உரிமை இருக்குல்ல. ஆனா இவரை நான் ஒரு லிமிட் ஒரு தூரத்திலேயே வச்சு இறைவா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி திருச்சிற்றம்.
இந்த சோழி உருட்டுறீங்கல்ல, இந்த சோழிக்கான கதை பத்தி சொல்லுங்க.
நான் நிறைய வழியில சொல்லுவேன். வெத்தலையில மை போட்டு இது எதுக்குன்னா இந்த காணாம போனவங்களை கண்டுபிடிக்கிறது, குல குலதெய்வம் தெரியாதவங்க. ஏன்னா ஒரு குலத்தை காக்கிறது தான் குலதெய்வம். அவ குலதெய்வமே தெரியாம ஐம்பது வருஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன்னா அப்ப நீ என்னைக்கும் உன் குலதெய்வத்தை கும்பிடுறே அன்னைக்கு உனக்கு விடிவு காலம் இருக்கும். ஏன்னா அவங்கள நம்ம பாட்டம் மூட்டம் இல்லையா? அதனால அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுபிடிப்போம். கண்டுபிடிக்கிறதுனா சும்மா அப்படி இந்த ஆஹ்
அதுதாங்க
ஒரு காமெடியாவே கொண்டு போயிடுவோம். அது முதல் சிங்கிள் வெத்தலை வாங்கிட்டு வந்து வச்சா முத வெத்தலை எனக்கு, அடுத்ததே உனக்கு அப்படி பார்த்துட்டே ஆஹ் காத்து அசைதா, மரம் தெரியுதா, எதுக்கு ஒரு பொம்பளையில உட்காந்துருக்கு பாரு, வேணா பாக்குறியா, வந்து பாரு, தெரியும்பா வாப்பா
இப்படியே காட்டுங்க.
பாரு கேமராமேன் உட்காந்துருக்காரா, kalaiyarasan interview போயிட்டு இருக்கா, இந்த மாதிரிலாம் நமக்கு சொல்ல தெரியாது. ஆக்சுவலி இதுல பார்க்கும்பொழுது எங்களுக்குள்ள ஒரு படம் தெரியும் சரியா? இப்ப காணாம போனவங்க குலதெய்வம் இங்க இருக்கு அப்படின்னா எந்த ஊரு மொட்டையெல்லாம் சொல்ல மாட்டேன், இந்த மாவட்டங்க இந்த திசையில இருக்குங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எந்த ஊரு எந்த கிராமம் அந்த இடம் எப்படி இருக்கும், அவனுக்குள்ள பக்கத்துல என்ன மரம் இருக்கும், பக்கத்துல என்ன கோவில் இருக்கும், அந்த கோவிலோட டிசைன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இதுல படமா பாத்துருவேன்.
சரியா? அதே மாதிரி காணாம போனவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்க, எந்த நாட்டுல இருக்காங்க, இல்ல எந்த தேசத்துல இருக்காங்களோ, எந்த இடத்துல எந்த கடை முன்னாடியோ இல்ல எந்த சத்திரத்துல உட்கார்ந்துருக்காங்களோ இங்கதான் உட்கார்ந்துருக்கிறாங்க, கையும் களவுமா போய் புடிச்சிட்டு வா அப்படின்னு பார்த்துட்டு இதுல நாங்க சொல்லிடுவோம்.
அதே மாதிரி ஒரு சில நோயாளிகளை வந்து டாக்டரால சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
பண்றேன் இங்க சரி பாய் சரியாயிட்டு தானே போறாங்க.
ஆனா நீங்க
இந்தா பாருங்க, கேளுங்க, எல்லார்ட்டையும் கேளுங்க. இங்க வரவங்க எல்லாம் சரியா பதினஞ்சு வருஷம் சரியாகாதவங்க கூட இங்க வந்து சரியாயிட்டு தான் போயிருக்காங்க. ஒரு நைட்டு தான் என் கோயில தூங்க போடுவேன். நைட்டெல்லாம் உட்காந்து மந்திரம் ஊதிட்டு சங்கு ஊதிட்டே இருப்பேன் நான். சரியாயிரும். மந்திரிப்பேன், கழிப்பேன், காலையில நல்லா பேசிக்க என்னென்ன அடம் பிடிச்சாங்களோ அதெல்லாம் சரி பண்ணிடுவேன்.
இப்ப அதே மாதிரி இந்த தண்ணியில அந்த இது கற்பூரம் ஏத்துனீங்க,
ஆமா, இப்ப மந்திரா இப்ப நீங்க ஒண்ணு நல்லா கவனிச்சிருக்கணும். இந்த அம்மாவுக்கு நான் இப்ப ஒரு கட்டு உடைக்கும் போது என்னோட மாலை எந்த பக்கம் உருட்டினேன் சொல்லுங்க, கவனிச்சிருப்பீங்களா?
இந்த சைடு
ஆஹ் இப்ப மாலைய எப்படி உருட்டினேன்?
சரியா ஞாபகம் இல்லைங்களா?
மாலையை இப்படிதான் அவங்கள பார்த்து உருட்டணும். ஏன் அப்படி உருட்டினேன்? எனக்கு இருக்க சக்தியை இன்னொருத்தருக்கு பிரயோகப்படுத்துறேன். எனக்கு இருக்க சக்தியை இந்த எலுமிச்சை மரத்துக்கு மாத்தி விடுறேன். இப்ப இந்த எலுமிச்சை மரத்தை கொடுத்து நான் சொல்ற வேலை நடக்கும். எனக்கு இருக்க சக்தியை இந்த தேங்காயில கொடுக்குறேன். எனக்கு இருக்க சக்தியை இந்த தண்ணியில கொடுக்குறேன். எனக்கு இருக்க சக்தியை உனக்கு கொடுக்குறேன். எனக்கு நான் எப்படி சக்தி எடுத்திருப்பேன் அப்படின்னா இப்படி எடுத்திருப்பேன். மந்திரம் சொல்லி இப்படி சித்து போடுவது. இந்த மந்திரம் என்னைய சாருது. ஆனா இது தெரியாத சில முட்டாள் மந்திரவாதிகள் எதுக்கு உன்னை உட்கார வச்சுக்கிட்டு பொருளை வச்சுக்கிட்டு இவனை நோக்கி மந்திரத்தை உருட்டிக்கிட்டு இருக்கான். போ போ சரியாயிரும், இந்தா இந்த மைய கொண்டு போய் தடவு சரியாயிரும். அப்புறம் எப்படி அங்க பழிக்கும்? அந்த பேசிக்கே உனக்கு தெரியல, அப்புறம் எப்படி பழிக்கும்? இதுதான் பேசிக். இதெல்லாம் மந்திரம் இப்படி உருட்டணும். உனக்கு வேணும்னா இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறா நீ ஆப்போசிட்ல உருட்டணும். அந்த மாதிரி என்ன?
அதே மாதிரி இந்த எலுமிச்சை இருக்குல்ல, எலுமிச்சை வந்து கட் பண்ணி நாலா போடுறீங்க.
ஆமா, நாலு நாலு திசைக்கு காவை கொடுக்குறோம்.
ம்.
கட்டு, அதுக்கு அதுக்கெல்லாம் பேர் கட்டு.
ம்.
உன்னை சுத்தி ஒரு பந்தோபஸ்தை நான் ரெடி பண்றேன். இனிமேல் நீ எங்க போனாலும் உனக்கு செய்வனையோ கிள்ளி சூனியமோ யாரு வச்சாலும் உனக்கு பழிக்காது. ஏன்னா உன்னை சுத்தி ஒரு வளையம் உருவாயிட்டே இருக்கும். என்னைக்கு நீ ஆன்மீகத்தை உணர்றியோ உன்னை சுத்தி இருக்க வளையத்தை உன்னை கண்ணால பார்க்க முடியும்.
ம்.
உன்னை எனக்கு என்ன எனக்கு நான் உட்காந்துருக்கேன்னா எனக்கு கீழே ஒரு சக்கரை இருக்கு, காளி சக்கரை இருக்கு. அது என் கண்ணுக்கு தான் தெரியும். அதே மாதிரி அந்த அம்மா கண்ணுக்கு தெரியும்.
ம்.
அதே மாதிரி என்னை சுத்தி ஒரு வளையம் ஃபார்ம் ஆயிருக்கு சேஃப்டிக்கு. என் வீட்டை சுத்தி ஒரு வளையம் ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா நான் இவ்வளவு மாந்திரிக தந்திரியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போறேன், சில சுடுகாடு மயான பூஜை எல்லாம் முடிச்சுட்டு போறேன். ஒரு ஏவல் என் பின்னாடியே தொடர்ந்து வரலாம். ஒரு தடவை பேய் பின்னாடியே தொடர்ந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அந்த மாதிரி டயத்துல இப்ப நாங்க வீட்டை சுத்தி ஒரு கட்டு போட்டுச்சு. ஏன்னா பச்சை பிள்ளையில வச்சிருக்கேன் நான். வீட்டை சுத்தி ஒரு கட்டு போட்டுச்சு.
பேய் பின்னாடியே வந்துருமா?
மேலேயே ஏறி உட்காந்துக்கிறோம். இங்க இறக்கவே முடியாது. இப்ப கூட வலிக்குது, உட்காந்துருக்கா என்னன்னு தெரியல.
கோவில்ல இருக்கீங்க, கோவில்ல இருந்து எப்படி?
கோயில்ல இருந்தா பேய் வராதா?
ஆஹ் கோவில்ல வராது தானே?
அப்படி எல்லாம் இல்லையா? ஏன் ஏன் நீங்க வேற சும்மா எல்லாரும் சொல்ற கதையை கட்டுக்கிட்டு வந்துட்டு அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் வரும்.
கோவிலுக்கு பேய் வருமா?
நான் வர வாங்கின பேய் வரும்.
வரம் வாங்கின பேய்னா
சாமி கிட்ட வரம் வாங்கிட்டு வந்த பேய் உள்ள வரும்.
அந்த மாதிரி வரம் கொடுப்பாங்க.
இப்ப இந்த வீட்டுக்கெல்லாம் வரும்போது சொல்ல வரக்கூடாதுன்னு சொல்லி கட்டு போறேன்னு சொன்னீங்களா, அந்த எந்த மாதிரி கட்டுலாம் போடுவீங்க?
ஆஹ் திக்கட்டு, திசக்கட்டு, உடற்கட்டு, வாய்க்கட்டு, நாய்க்கட்டு. இப்ப எனக்குள்ள இந்த ஏரியால ஐம்பது பேர் இருக்காங்க. பத்து பேருக்கு என்னை பிடிக்கும், நாற்பது பேருக்கு பிடிக்காது. ஐம்பது பேர்த்தையும் சேர்த்து கட்டி வச்சிருவேன். நீ ஏன் என்னை பத்தி பேசுற?
ஓ,
என்னை பத்தி பேசவே மாட்டேன், வாயே வராது. அதான் கட்டு கட்டி வச்சிருக்கேன். நாய்க்கட்டு, நான் போனா நாய் கொட்டு. ஆஹ் வேணா இப்போ ஒரு பேய் உங்க மேல விட்டு ஆட விடுவோம். கூப்பிடுறேன், அழைக்கிறேன், ஜண்டாவா முண்டாவான்னு கூப்பிட்டு அழைச்சு, இல்ல இப்ப உங்க பின்னாடி வீட்டுக்கு வேணா அனுப்பி விடுறேன், இன்னைக்கு நைட்டு வேணா தூங்குங்க, முட்டையை வேணா தலையில வச்சு படுங்க, பார்ப்போம். எதுக்கு?
பேய் என் பிரச்சனை எல்லாம் பாத்துட்டு பாவம் பாய்.
ஐயோ பாவம் அப்படின்னு ஓடிடுமா?
இல்ல இப்ப இவ்வளவு கட்டு சொல்றீங்க, இப்ப இந்த கமெண்ட் போடுறவங்க ஏதாவது கட்டு போட்டீங்கன்னா
சரி, அது தேவையில்லாத வேலையா இது?
ம்.
நம்ம எவ்வளவு எவ்வளவு வேலையை நீ பாப்ப. நீ ஒரு கட்டுப்படுறதெல்லாம் சும்மா இல்ல. அவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளவு லட்சம் உரு போடணும் மாலைகள்ல, மந்திரத்தை அவ்வளவு உரு போட்டு போடணும். சும்மா மத்த மந்திரம் மாதிரி மாதிரி சும்மா இப்படின்னு கனியை கொடுத்துருந்தா விபூதியை கொடுத்து ஓடுறா அப்படின்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபீல்டா இருந்தாலும் டெடிக்கேஷன், ரியலா ஆத்மார்த்தமா பண்ணணும். மன திருப்தியோட ஆத்மார்த்தமா மனசாட்சிக்கு உண்மையா பண்ணணும்.